அன்பர்களே வணக்கம். இன்று இரண்டாவது சனிக்கிழமை. இன்று பார்க்க இருப்பது அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில். மூலவர் கலியுக வரதராஜ பெருமாள், உற்சவர் கலியுக வரதராஜ பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி, தலவிருட்சம் மகாலிங்க மரம், ஊர் கள்ளக்குறிச்சி, மாவட்டம் அரியலூர். திருவிழா சித்திரை தமிழ் வருடப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, அக்ஷய திருதியை, சுவாமி கருட வாகனத்தில் வீதி உலா, வைகாசி விசாக நட்சத்திர சுவாமி வெள்ளி கருட வாகனத்தில் வீதி உலா, ஆடி பதினெட்டு கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி சனிக்கிழமை உற்சவம், விஜயதசமி கார்த்திகையில் திருக்கார்த்திகை, அனுமன் ஜெயந்தி, ஸ்ரீராமநவமியில் ஆஞ்சநேயருக்கும் சுவாமி தாயாருக்கும் சேர்ந்து இரண்டு தேர்கள் இழுக்கப்படுகிறது. பங்குனி உத்திர திருவிழாக்கள் நடத்துகிறது. ஸ்தல சிறப்பு. மூலஸ்தானத்தில் பனிரெண்டு அடி உயரத்திலான கம்பத்தில் ஆஞ்சநேயர் தாங்கி கொண்டிருப்பது போன்ற உருவம் மட்டுமே உள்ளது. இதனையே மூலவராக கருதி பூஜைகள் நடக்கிறது. மாறாக சிலைகள் எதுவும் இல்லை. பொது தகவல். கோயிலில் உள்ள தசாவதார மண்டபத்தில் பத்து அவதாரங்களில் சிற்பங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கோவிலாக உள்ளது. மூலஸ்தானம் அருகே தலவிருட்சமாக மகாலிங்க மரம் உள்ளது. இது ஆதிகாலத்தில் இருந்தது போலவே இன்றும் தல தளர்த்து செழித்து காட்சி தருகிறது. பிரார்த்தனையாக விவசாய விளை நிலங்களில் உணவு தானியங்கள் விளைச்சல் நன்றாக இருந்தால் குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருட்களை கோவிலுக்கு செலுத்துவதாக வேண்டிக் கொள்கின்றனர். கோவிலை சுற்றிலும் ராட்சத அளவிலான தானிய கிடங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பக்தர்கள் தங்கள் விளைவித்த தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். கோவிலில் காது குத்து விழா மட்டுமே நடத்தப்படுகிறது. இங்கு நேர்த்திக்கடனாக விவசாய விளை நிலங்களில் உணவு தானியங்கள் விளைச்சல் நன்றாக இருந்தால் விளைவித்த தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். நோயுற்ற கால்நடைகள் சரியாவதற்கும் முதல் கன்று கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்துவதாகவும் விவசாயிகள் பிரார்த்தனை செய்துவிட்டு அதன்படி கன்றுகளையும் கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றனர். ஸ்தல பெருமை. மூலஸ்தானத்தில் பனிரெண்டு அடி உயரத்திலான கம்பத்தில் ஆஞ்சநேயர் தாங்கிக் கொண்டிருப்பது போன்ற உருவம் மட்டுமே உள்ளது. இதனையே மூலவராக கருதி பூஜைகள் நடத்துகிறது. மாறாக சிலைகள் எதுவும் இல்லை. வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறப்பு கிடையாது. மாறாக உற்சவர் மூர்த்தி புறப்பாடு உள்ளது. தாயாருக்கு என்று தனி சன்னதி தனி சன்னதி கிடையாது. மூலவரே கம்பத்தில் இருப்பதால் தாயாரன் உடனிருப்பதாக ஐதீகம். உற்சவர் கலியுக வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிக்கிறார். ஸ்தல வரலாறு.
அரியலூர் சீதளவாடியில் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வன்னியகுலத்தில் கோபாலன் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவருடைய மகன் மங்கான் மாடுகள் நிறைந்த மந்தை ஒன்றை நிர்வகித்து வந்தார். மந்தையில் கருவுற்ற நிலையிலிருந்த அழகிய பசு மேயச் சென்றபோது காணாமல் போனது. மூன்று நாட்கள் தேடியும் கிடைக்காததால் துயரமடைந்தார். மூன்றாம் நாள் இரவு அவர் கனவில், கவலைப்படாதே, காணாமல் போன பசு கன்றுடன் மேற்புறமுள்ள காட்டில் இரண்டு மைல் தொலைவில் ஆலமரத்திற்கும் மகாலிங்க மரத்திற்கும் இடையே சங்கு இலைகள் புதர் அருகே உள்ளது. காலையில் அங்கே சென்று கன்றுடன் பசுவை காண்பாய் என இறைவன் கூறி மறைந்தார். காலையில் மங்கான் பணியாட்களுடன் சென்று பார்த்தபோது பசு அம்மாவென கதறி அவரிடம் வந்தது. கன்றுடன் பசு நின்றிருந்த இடத்தில் சாய்ந்திருந்த கம்பத்தையும் கண்டார். அதன் மீது பால் சொரிந்தது. அக்கம்பத்தின் மங்கானும் அவரது பணியாட்களும் தொட்டு வணங்கினர். பசு கிடைத்த ஏழாம் நாள் இரவு மீண்டும் மங்கான் கனவில், எண்ணாயிரம் ஆண்டுகள் யோகம் செய்வோய் கூட காண கிடைக்காத பெரும்பொருளை கண்டு வணங்கி வந்த பேதையே, பொய்ப்பொருளாம் உன் பசுவை அழைத்துச் சென்று மெய்ப்பொருளாம் என்னை கைவிட்டாய். என்னை உன் என்னை உன் அறியாமை. உன் முன்னோர்கள் எனக்கு உள்ள உரிமை தொடர்பை நீ அறியாய். சீதளவாடியில் வாழ்ந்த திருமாலை வணங்கிய உன் முன்னோர் பெருமாள் கோயில் கட்ட எண்ணி கற்கம்பம் கொண்டு வரும்போது வண்டி அச்சு முறிந்ததால் உச்சிமுனை உடைந்து கம்பமாய் என்னை அங்கேயே விட்டு வந்தார்கள். அதே கம்பம்தான் நீ காண்பது. நீ அசிரி ஒலித்தது. தொடர்ந்து கவலை கொள்ளாதே. கம்பத்தை நிலைநாட்டும் உரிமை உன்னுடையது. கம்பத்தை நிலை நிலைநிறுத்தி நாளும் வணங்கு. என்னை நீ உணரவே உன் பசுவை மறைத்து வைத்தேன். உன்னையும் உன் வழித்தோன்றல்களையும் காக்க வந்தவன் யான் என்பதை அறிக. கலியுகத்தார் கவலையை நீக்கவே தோன்றினேன். என் பெயர் கலியுக பெருமாள் எனக் கூறி இறைவன் மறைந்தார். மங்கான் அந்த இடத்தில் கோவில் கட்டி வழிபாட்டை தொடங்கினார். இந்த கோவில்தான் தற்போது கள்ளக்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலாக உள்ளது.
சிறப்பம்சம்: அதிசயத்தின் அடிப்படையில் மூலஸ்தானத்தில் பனிரெண்டு அடி உயரத்திலான கம்பத்தை ஆஞ்சநேயர் தாங்கிக் கொண்டிருப்பது போன்ற உருவம் மட்டுமே உள்ளது. இதை இதனையே மூலவராக கருதி பூஜைகள் நடத்தப்படுகிறது. மாறான சிலைகள் எதுவும் இல்லை என்று கூறிக்கொண்டு ஸ்ரீ கலியுக வரதராஜ பெருமாளை மனத்திரையில் சேவித்து கொண்டு அவரின் அனுக்கிரகத்தை பெற வேண்டுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் மூன்றாவது சனிக்கிழமை அடுத்த ஒரு பெருமாள் கஷேத்திரத்தில் பார்ப்போம்.